இலங்கை தமிழரசு கட்சியினுடைய மத்திய செயற்குழு கூட்டம் இன்று காலை பத்து மணிக்கு திருகோணமலையிலே கட்சியினுடைய தலைவர் திரு சி வி கே சிவஞானம் ஐயா தலைமையிலே கூடியது. பல முக்கிய விடயங்கள் குறித்து கலந்துரையாடி தீர்மானங்கள் எடுத்திருக்கிறோம். முதலாவதாக உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் நடைபெற இருக்கிற சூழ்நிலையிலே அரசாங்கம் ஒரு சட்ட மூலத்தை இப்பொழுது அறிமுகப்படுத்தி இருக்கிறது. அதன் பிரகாரம் ஏற்கனவே தாக்கல் செய்யப்பட்ட வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டு புதிதாக வேட்பு மனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்கின்ற சட்ட திருத்தம். ஆனால் தேர்தல் முறைமை ஏற்கனவே இருந்த அதே முறைமையிலே தான் நடத்தப்பட இருக்கிறது. ஆகவே இப்படியான சூழ்நிலையிலே இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜனவரி மாதத்திலே தாக்கல் செய்யப்பட்ட வேட்பு மனுக்கள் இருக்கத்தக்கதாக நாங்கள் திரும்பவும் இப்பொழுது கட்சி சார்பாக நாங்கள் போட்டியிடுகிற அனைத்து உள்ளூராட்சி சபைகளுக்கும் புதிதாக வேட்புமனுக்கள் எப்படியாக தாக்கல் செய்ய வேண்டும் என்பதை குறித்த கலந்துரையாடல். ஏற்கனவே நாங்கள் வேட்பாளராக நியமித்தவர்கள் சம்பந்தமாக பேசப்பட்டது. அதிலே பலர் தேர்தல் வேலையை ஆரம்பித்து பரப்புரைகளை செய்ய ஆரம்பித்திருந்தார்கள். விடுமுறை எடுக்க வேண்டியவர்கள் ஏற்கனவே தங்களுடைய தொழில்களிலிருந்து லீவ் எடுத்திருந்தார்கள். திரும்ப வேலைக்கு செல்ல முடியாத ஒரு சிக்கல் ஏற்பட்டிருந்தது. வேறு சிலர் உத்தியோகங்களுக்கு முன்மொழியப்பட்டு உத்தியோக நியமனம் கிடைக்க இருக்கிற தருவாயிலே அவர்கள் வேட்பாளர்களாக இருந்த காரணத்தினாலே அந்த நியமனங்கள் கிடைக்காமல் போயிருந்தன. அந்த வேலை அவர்களுக்கு கிடைக்காமல் இருக்கிறது. இப்படியான பல பின்புலங்களை ஆராய்ந்து நாங்கள் எடுத்த தீர்மானமானது, ஏற்கனவே அவரவருக்கு நியமனங்கள் கட்சியாக கொடுக்கப்பட்டிருந்ததோ அவர்களுக்கு ஒரு முன்னுரிமை அடிப்படையிலே அதே ஆட்களுக்கு முதலிலே வேட்பு மனு கொடுக்கிறதை தீர்மானிப்போம். ஆனால் இரண்டு வருட காலத்துக்கு பிறகு இந்த தேர்தல் நடைபெறுகிற காரணத்தினாலே இந்த இடைப்பட்ட காலத்திலே மரணித்தவர்கள் இருக்கிறார்கள், நாட்டை விட்டு வெளியே போயிருக்கிறவர்கள் இருக்கிறார்கள், பல தேர்தல்கள் இடையிலே நடைபெற்ற போது கட்சியை விட்டு மாற்றுக் கட்சிகளுக்காக வேலை செய்தவர்கள் இருக்கிறார்கள், கட்சிக்கு எதிராக செயற்பட்டவர்கள் இருக்கிறார்கள். அப்படியாக பலதரப்பட்டவர்களும் இந்த வேட்பாளர் குழுவிலே இருக்கக்கூடும் என்ற காரணத்தினாலே அப்படியானவர்கள் சம்பந்தமாக அந்தந்த பிரதேசத்திலே அந்தந்த தொகுதியிலே அல்லது மாவட்டத்திலே அதை குறித்து ஆராய்ந்து அப்படியானவர்களுக்கு பிரதியீடு செய்யப்பட வேண்டும். பிரதியீடு செய்யப்படுகிற போது தலைவர் மிகவும் வினயமாக கேட்டுக்கொண்டது, இளைஞர்களுக்கு யுவதிகளுக்கு கூடுதலாக அந்த சந்தர்ப்பங்கள் கொடுக்கப்பட வேண்டும் என்பது. ஆகவே ஏற்கனவே நியமனம் கொடுத்தவர்களுக்கு முன்னுரிமை அடிப்படையிலே அவர்களை நாங்கள் பார்ப்போம். அவர்கள் தொடர்ந்து அந்த நியமனத்தில் இருக்க முடியாது என்ற ஒரு சூழ்நிலை இருந்தால் அதற்கான மாற்றீடு செய்யப்படும். அதிலே இளைஞர்களுக்கும் யுவதிகளுக்கும் கூடுதலான முன்னுரிமை வழங்கப்படும். இரண்டாவதாக நாங்கள் சில ஒழுக்காட்டு நடவடிக்கைகள் சம்பந்தமான விடயங்கள் ஆராய்ந்தோம். அதிலே ஏற்கனவே கடந்த பாராளுமன்ற தேர்தலிலே கட்சிக்கு வெளியே வேறு கட்சிகளோடு அல்லது வேறு குழுக்களோடு சேர்ந்து போட்டியிட்டவர்கள் கட்சியிலிருந்து விலக்கப்படுகிறதான தீர்மானம் கடந்த கூட்டத்தில் எடுக்கப்பட்டிருந்தது. அப்படியானவர்களுடைய பெயர் விவரங்கள் வர்த்தமானியோடு நாங்கள் ஒப்பிட்டு பார்த்து அவர்களுக்கு அந்த அறிவித்தலை கொடுப்போம். மற்றவர்கள் கட்சிக்கு எதிராக பிரச்சாரம் செய்தவர்கள், ஜனாதிபதி தேர்தலிலேயும் பாராளுமன்ற தேர்தலிலேயும் கட்சி முடிவுக்கு எதிராக பிரச்சாரம் செய்தவர்கள், வேலை செய்தவர்கள் சம்பந்தமாக அந்தந்த இடங்களிலே இருந்து வருகிற முறைப்பாடுகளின் அடிப்படையிலே அவர்களுக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அவர்களிடத்திலே முதலிலே விளக்கம் கூறப்படும். விளக்கம் கூறின பிறகு அடுத்த நடவடிக்கை சம்பந்தமான முடிவுகளை நாங்கள் எடுப்போம். மூன்றாவதாக அரசியல் தீர்வு சம்பந்தமாக தமிழ் கட்சிகள் சேர்ந்து உரையாடுவது என்றொரு விடயம் பிரஸ்தாபிக்கப்பட்டது. இதை குறித்து நாங்கள் ஆழமாக ஆராய்ந்தோம். கடந்த பல வருடங்களாக ஏற்படுத்தப்பட்ட பல முன்னகர்வுகள், அரசியல் தீர்வு முயற்சிகள், அது சம்பந்தமாக எங்களுடைய கட்சி எடுத்திருக்கிற நிலைப்பாடு, எங்களுடைய கட்சி முன்வைத்த வரைவுகள், எங்களுடைய கட்சி உருவாக்கப்பட்டதே ஒரு ஆட்சி முறை மாற்றத்தை, சமஷ்டி முறை மாற்றத்தை ஏற்படுத்துவதற்காக. ஆகவே எங்களுடைய கட்சியினுடைய ஒரே இலக்கு அதுவாகத்தான் இருக்கிறது. ஆகவே அரசியல் தீர்வென்று சொல்லுவதுதான் எங்களுடைய கட்சியுடைய ஒரே இலக்காக இருக்கிறது. அதுவும் சமஷ்டி கட்சி என்ற பெயரையும் கொண்ட நாங்கள் சமஷ்டி கட்டமைப்பிலான ஒரு அரசியல் தீர்வை தான் வலியுறுத்துவோம். அதைத்தான் நாங்கள் முன்னகர்த்துவோம். இதை செய்கிற காலகட்டத்திலே, எழுபது வருட காலத்திலே பல மாற்றங்கள் உலகத்திலேயும் இடம்பெற்றிருக்கின்றன. சமஷ்டி என்றால் என்ன, ஒற்றையாட்சி என்றால் என்ன, இதற்கான வரைவிலக்கணங்கள் பல பல மாற்றங்கள் எல்லாம் ஏற்பட்டிருக்கின்றன. இவற்றையெல்லாம் கருத்திலே கொண்டு காலத்துக்கு காலம் நாங்கள் சில முன்மொழிவுகளை செய்திருக்கிறோம். சில வரைவுகளை செய்வதிலே நாங்களும் பங்கு பெற்றியும் இருக்கிறோம். இறுதியாக இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி தமிழ் தேசிய கூட்டமைப்பாக திரு சம்பந்தன், திரு சேனாதிராஜா, திரு சித்தார்த்தன், திரு அடைக்கலநாதன் ஆகிய நால்வரும் கையொப்பமிட்டு அன்றைய ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச அவர்கள் நியமித்திருந்த நிபுணர் குழுவுக்கு ஒரு முழுமையான தீர்வு திட்டத்தை நாங்கள் அனுப்பியிருந்தோம். அது சம்பந்தமாக அதுக்கு அடுத்த வருஷம் இருபத்தி ஓராம் ஆண்டு பிப்ரவரி மாதம் அந்த குழுவை சந்தித்து விவரமாகவும் எங்களுடைய நிலைப்பாட்டையும் நாங்கள் எடுத்துச் சொல்லியிருந்தோம். ஆகவே இறுதியாக தயாரிக்கப்பட்ட அந்த ஆவணமும் இருக்கிற காரணத்தினாலும் அதுவரைக்கும் செய்யப்பட்ட அனைத்து முயற்சிகளையும் அது உள்ளடக்கினதாகவும் இருப்பதாலும் அதையும் நாங்கள் கருத்திலே எடுத்து வேறு ஆலோசனைகளையும் பெற்று எங்கள் மத்தியிலே நிபுணத்துவம் வாய்ந்த பலர் இருக்கிறார்கள், பேராசிரியர்கள் இருக்கிறார்கள், பலருடைய பெயர்கள் பிரஸ்தாபிக்கப்பட்டது. அப்படியானவர்களையும் நாங்கள் இணைத்து அவர்களுடைய ஆலோசனையையும் பெற்று இந்த விடயத்திலே நாங்கள் முன்னகர்வது என்று தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு ஏழு பேர் கொண்ட குழு ஒன்று நியமிக்கப்பட்டிருக்கிறது.
தலைவருடைய தலைமையிலே, திரு சி வி கே சிவஞானம் ஐயாவுடைய தலைமையிலே கட்சி பொதுச் செயலாளர் திரு சிவஞானம் ஸ்ரீதரன், SUMANTHIRAN நான், திரு சாணக்கியன் ராசமாணிக்கம், திரு துரைராஜசிங்கம், திரு கேசவன் சாயந்தன், இந்த ஏழு பேர் கொண்ட குழு ஒன்று இந்த விடயங்கள் சம்பந்தமாக நடவடிக்கை எடுப்பதற்கு, பேசுவதற்கு, ஆலோசனைகளை பெற்றுக்கொள்வதற்கு, கட்சிக்கு தங்களுடைய நிலைப்பாடுகளை காலத்துக்கு காலம் வெளிப்படுத்துவதற்கென்று நியமிக்கப்பட்டிருக்கிறது. இந்த குழு இது சம்பந்தமாக ஆராய்ந்து அடுத்தடுத்த நடவடிக்கைகளை எடுக்கும். அப்பொழுது தமிழ் தேசிய பரப்பில் இருக்கிற மற்ற கட்சிகளுக்கும் நாங்கள் அழைப்பு விடுப்போம். அவர்களோடும் இணைந்து இந்த கர்மத்தை முன்னெடுப்பதற்கான நடவடிக்கைகளை நாங்கள் மேற்கொள்வோம். அந்த பொறுப்பு இந்த ஏழு பேர் கொண்ட குழுவுக்கு கையளிக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு மேலதிகமாக கட்சி சம்பந்தமான வழக்குகள் பற்றியும் ஆராயப்பட்டது. ஒரு வழக்கு மார்ச் மாதம் இருபதாம் தேதிக்கு தேதியிடப்பட்டிருக்கிறது. யாழ்ப்பாண மாவட்ட நீதிமன்றத்தில் இருக்கிற வழக்கு. திருகோணமலை நீதிமன்றத்தில் இருக்கிற வழக்கு பிப்ரவரி மாதம் பதிமூன்றாம் தேதிக்கு தேதியிடப்பட்டிருக்கிறது. இந்த வழக்குகளை எப்படியாக முடித்து கொள்ளலாம் என்பது சம்பந்தமாக விசேடமாக திருகோணமலை மாவட்ட நீதிமன்ற வழக்கை எப்படியாக முடிவுக்கு கொண்டு வரலாம் என்பது சம்பந்தமாக கடந்த வருடம் ஜூன் மாதத்திலே மத்திய செயற்குழு எனக்கு கொடுத்த பொறுப்பின் நிமித்தமாக மத்திய சட்டத்தரணிகளோடும் ஆலோசித்து ஜூலை மாதம் பதினான்காம் தேதி மத்திய செயற்குழு கூடிய போது நான் இதனை தீர்ப்பதற்கான வழியை எழுத்திலே சமர்ப்பித்து மத்திய செயற்குழு அதனை ஏற்றிருந்தது. ஆனால் அதற்கு பிறகு நீதிமன்ற அமர்விலே சில தரப்பினருடைய சட்டத்தரணிகள் சமூகம் அளிக்காத காரணத்தினாலே வழக்கு பின்போடப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையிலே அதை தீர்ப்பதற்கு மத்திய செயற்குழுவுடைய அனுமதி இருக்கிறது. மற்றவர்களும் இந்த வழக்கிலே சம்பந்தப்பட்ட மற்றவர்களும் அதற்கு இணங்கிக் கொண்டால் அதனை அன்றைய தினத்துக்கு நாங்கள் முடிவுக்கு கொண்டு வரலாம். அதனுடைய அடிப்படை என்னவென்று சொன்னால், வழக்காளி கடந்த வருடம் ஜனவரி மாதம் இருபத்தி ஓராம் தேதியும் இருபத்தி ஏழாம் தேதிகளிலேயும் கட்சியினுடைய பொது சபை கூட்டப்பட்ட போது அந்த பொது சபையினுடைய சேர்க்கை தவறானதாக இருந்திருக்கிறது. அதாவது நூற்றி ஐம்பத்தி ஆறு பேர் தான் ஆகக்கூடிய எண்ணிக்கையாக இருந்திருக்கக்கூடிய போது முன்னூற்றி நாற்பத்தி ஆறு பேர் அந்த கூட்டத்திலே கலந்து கொண்டிருந்தார்கள் என்றும் முன்னூற்றி இருபதுக்கு மேற்பட்டவர்கள் தலைவர் தெரிவிலே வாக்களித்திருந்தார்கள் என்பது என்றும் அந்த பொதுச்சபை சேர்க்கை யாப்புக்கு முரணானது என்றும் குறை கூறி அதுதான் கட்சி அந்த வழக்கினுடைய பிரதான முறைப்பாடாக இருக்கிறது.
அதை சரி, அந்த அவருடைய முறைப்பாடு சரியானது என்று ஒத்துக்கொண்டு திரு மாவை சேனாதிராஜா, திரு ஸ்ரீதரன், திரு குகதாசன், திரு யோகேஸ்வரன் ஆகிய நால்வரும் நீதிமன்றத்திலே ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். வழக்காளி கேட்கிற நிவாரணங்களை கொடுப்பதற்கு நாங்கள் சம்மதிக்கிறோம், அவர் கோரிய அடிப்படை சரி என்று ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். கட்சியுடைய நடவடிக்கை அப்படியாக தவறாக செய்யப்படவில்லை என்று நாங்கள் எழுத்திலே மற்றவர்கள் சொல்லியிருக்கிறோம். ஆனால் வழக்கை முடிவுக்கு கொண்டு வருவதற்காக இந்த நால்வரும் வழக்காளி சொல்லியிருக்கிற இந்த அடிப்படையை ஏற்றுக்கொண்டு ஏற்கனவே நீதிமன்றத்திலே வழக்கேட்டிலேயும் கையெழுத்தும் இட்டிருக்கிற காரணத்தினாலே அந்தப்படியே வழக்கை முடிவுறுத்துவதற்கு நாங்கள் நடவடிக்கை எடுக்கலாம். அப்படியாக செய்தால் பொதுச்சபை சரியான சேர்க்கையாக சரியான விதத்திலே அதற்கு பின்னர் கூட்டப்பட வேண்டியதாக இருக்கும். ஆனால் வழக்கு நீண்டு கொண்டு போவது, இழுபடுவதற்கு காரணம் நாங்கள் அல்ல. மத்திய செயற்குழு சென்ற வருடம் ஜூலை மாதத்திலேயே இதை தீர்ப்பதற்கான வழிமுறையை அனுமதித்திருக்கிறது. ஆகையினாலே இதனை வழக்கு நீண்டு கொண்டு போகிறது என்ற குற்றச்சாட்டு அதனை நீடிக்க செய்கிறவர்களை மட்டும்தான் சார். ஜனாதிபதி முதல்ல இந்தியாவுக்கு விஜயம் மேற்கொண்டிருந்தார். இலங்கைக்கு மிகவும் அண்மித்த நாடு இந்தியா. இந்தியாவோடு நெருக்கமான உறவு பேணப்பட வேண்டியது அத்தியாவசியம். ஆகையினாலே சகல ஜனாதிபதிகளும் செய்வதைப் போல முதலாவது விஜயமாக அவர் இந்தியாவுக்கு சென்று வந்திருக்கிறார். அவர்கள் இடதுசாரி கொள்கையுடையவர்கள். ஆகையினாலே அவர்களுக்கும் சீனாவுக்கும் இடையே நீண்ட காலமான உறவும் இருந்திருக்கிறது. தற்போது சீனாவுக்கும் சென்று வந்திருக்கிறார். இந்தியாவும் சீனாவும் நட்பு நாடுகள் அல்ல. ஆகையினாலே இந்த இரண்டு பெரிய நாடுகளுக்கும் இடையிலே இப்படியாக சமத்துவமாக இலங்கையை வழிநடத்த போகிறார்கள் என்பதை நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும்.